Soundariya அப்படின்ற ஒரு ஆளு நம்ம தமிழ் பிக் பாஸுக்கு, பொதுவா தமிழ்ல ஒரு நிகழ்ச்சி இருக்குது அப்படின்னா இங்க தமிழ் மக்களோட பழக்க வழக்கம், கலாச்சாரம், பண்பாடு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுடைய தமிழ் நிகழ்ச்சிகள், அதுவும் டிவியில நேஷனல் டிவியில போற நிகழ்ச்சிகள் வந்து இருக்கும், இருக்கணும். சரிங்களா? ஹிந்தியில போகின்ற ஒரு டிராமாக்கும் இங்க தமிழ்ல நடக்கிற டிராமாக்கும் போடுகின்ற ஆடைகளே அவ்வளோ வித்தியாசம் இருக்கு அப்படின்னா அதுதான் கலாச்சாரம் அப்படின்றது. இந்த சௌந்தர்யா அப்படின்ற ஒரு 30 வயது நபர், நான் வயதை ஏன் சொல்றேன்னா, இந்த என்னோட 10 வயசு தங்கச்சிக்கு இருக்கிற அந்த மேச்சூரிட்டி லெவல் கூட இந்த 30 வயது நபருக்கு இல்லை அப்படின்னு நினைக்கக்குள்ள ஒரு பக்கம் என் தங்கச்சியை பார்க்கக்குள்ள பெருமையா இருக்கு, இந்த நபரை பார்க்கக்குள்ள என்னடா இது அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. அந்த ஒரு நபர் வந்து ஒட்டுமொத்தமா கலாச்சார சீர்கேடு, ரவுடித்தனம், பொறுக்கித்தனம், பொய், அத்தனை கேடு கெட்ட விடயங்களையும் பண்ணி கொண்டிருக்காங்க. அந்த நபருக்கு துணையா வந்து அந்த நபரை போல இருக்கின்ற இனம் இனத்தோட சேருமன்ற மாதிரி பொய்யின் உருவம் ஜாக்லினு, டப்பா டபக்கு டப்பா கோமாளி அருண், இப்படிப்பட்டதுகள் வந்து மூளை இல்லாததுகள் வந்து துணை நிற்குது. சரிங்களா? இன்னைக்கு வந்து இந்த பேர் என்ன, சௌந்தர்யா, அந்த அம்மா இவ்வளவு தூரம் ரவுடித்தனமும் பொறுக்கித்தனமும் பண்ண காரணம் நம்மளுடைய எல்லா புகழும் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணாக்கு தான். ஆனா அதை நான் ரெண்டு விதமா பாக்குறேன். ஒண்ணு, மக்கள் செல்வன் வந்து அந்த அம்மாவை ஆரம்பத்திலே அடக்கி வச்சிருந்தாருன்னா இந்த அளவுக்கு இது கேடு கெட்டவர், அந்த டாப் 3க்குள்ள கூட வர தகுதி இல்லாத ஒரு நபர் அப்படி என்பது பல மக்களுக்கு தெரிய வந்திருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு பிஆர் டீமுக்கு 1,17,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற அந்த கண்ணாடி போட்டவன், வணக்கம் மக்களே, அவன் துபாயில இருக்கிற ஆளு, அப்படியான நபர்களுக்கு காசை கொடுத்து சாப்பாட்டை போட்டு பிரியாணியை போட்டு எல்லா செட்டப்பும் பண்ணி வச்சு போட்டு தான் இந்த அம்மா உள்ளுக்குள்ள போயிருக்கு. 95% சோசியல் மீடியாவில் இருக்கிற பிக் பாஸ் ரிவ்யூவர்ஸ், இன்ஃபுளுசர்ஸ் இந்த அம்மாக்காக ஒர்க் பண்றாங்க. அப்ப மக்கள் செல்வன் ஆரம்பத்திலே இந்த அம்மாவை தட்டி விட்டுருந்தா பழி வந்து மக்கள் செல்வன் மேல போயிருக்கும். என்ன ஒரு பொண்ணை இப்படியா பண்றாரு, ஐயோ பாவம் அப்படின்ற மாதிரி திருப்பி விட்டுருப்பானுங்க. இந்த அம்மாவும் உஷாராயிரும். சரியா? தகுதியே இல்லாத ஒண்ணு டாப் 3க்குள்ள போயிருக்கும். ஆனா இப்போ பொறுக்கித்தனம், ரவுடித்தனம், எச்சத்தனம், பொய், வன்மம், பித்தலாட்டம் அப்படின்னு எந்த விதத்திலுமே இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ள வரக்கூட தகுதி இல்லாத நபர் இந்த சௌந்தர்யா அப்படி என்பது பல மக்களுக்கு புரிஞ்சிருக்கு. ஸோ ஒருவேளை மக்கள் செல்வன் அதைத்தான் மக்களுக்கு காமிக்க நினைச்சு ஒவ்வொரு வீக்கெண்டும் அப்படி நடத்தினாரான்னு எனக்கு தெரியல. நான் ரெண்டு விதமா பாக்குறேன். ஆனா இந்த வீக்கெண்ட் மக்கள் செல்வனுக்கு ஃப்ரீ லைசன்ஸ் வந்து மக்கள் கொடுத்துருக்காங்க. வச்சு செய்யுங்க, ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்புங்க. அப்படி அந்த அளவுக்கு மக்கள் இந்த சௌந்தர்யா மீது முதலாவது கோபம் வந்து இருக்கு. ரெண்டாவது டப்பா அருண், மூணாவது ஜாக்லின். சரிங்களா? அப்ப இன்னைக்கு லைவ்ல Sachana அவர்கள் டெவிலா இருக்காங்க. டெவில் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம்னு பிக் பாஸ் வந்து சொல்லிட்டாரு. டாஸ்க்கு சரியா? இந்த டெவிலோட குணம், அதுக்கு அவங்க பண்ற செயலுக்கு மக்களும் சரி மக்கள் செல்வனும் சரி வீக்கெண்ட்ல பாத்துக்குவாங்க. அப்ப அப்படி இருக்கக்குள்ள ஒருத்தருடைய கேம்ல இன்னொருத்தர் தலையிடக்கூடாது. இதைத்தான் முத்துவும் வந்து சொல்லி கொண்டிருக்காரு. அப்ப Sachana வந்து பவித்ராவோட பொம்மையை உடைச்சிட்டாங்களா? உண்மையா அவங்க உடைக்கல, எடுத்து வைக்கக்குள்ள அது கீழே விழுந்து இது பட்டிருக்கு.
அப்ப ஜாக்லினுக்கும் சாச்சனாக்கும் ஒரு கான்வர்சேஷன் போகுது. அப்ப ஜாக்லின் டிராமா குயின், குயின் சொல்லக்கூடாது, டிராமா பண்ற கோமாளின்னு சொல்லலாம். அது வந்து என்ன Sachana உடைச்சிட்டியோ அப்படின்னு நடிக்குது. அதை பார்த்தாலே காண்டாகுது மக்களே. அப்ப Sachana எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இல்ல நான் உடைக்கல இப்படித்தான் வச்சேன் அப்படின்னு ஒரு போத்துல சும்மா எரிஞ்சு காமிக்கிறாங்க. அதுக்கு இது வருது சொல்றாக்கா Soundariya வந்து ஏ என்ன இப்படி பண்ற இப்படியா பண்றாங்க. அப்ப Sachana கோவம் வந்துட்டு, ஒருத்தர் பண்ணாம நீ ஏன் இப்படி பண்ணான்னு கேட்டா சத்தியமா கோவம் வரும். அப்ப Sachana நான் பண்ணல நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்க என்ன வாய் காட்டுறேன்னு அடிக்கிற மாதிரி போறாங்க. Muthukumaran அவர்கள் வந்து தடுத்துட்டாரு. தடுக்கக்குள்ள Sachana அழுக வந்துட்டு எங்கால அது கத்தி கொண்டு இருக்குது. அது கத்த மட்டும் தானே தெரியும் சௌந்தர்யாவுக்கு. மக்களை தயவு செய்து மனசாட்சி படி சொல்லுங்க, இந்த சௌந்தர்யா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இத்தனை வாரம் என்ன உருப்படியா பண்ணிருக்கு? தின்னது, தூங்குனது, அடுத்தவங்க மனசை காயப்படுத்தினது, விதவிதமா ஆடைகளை போட்டுட்டு சுத்துனது, மேக்கப் போட்டுட்டு சுத்துனது, வேற என்னத்தை பண்ணிருக்குன்னு தயவு செய்து சொல்லுங்க மக்களை. கொமல்ல எங்க வந்து பேச நான் ரெடி. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள Muthukumaran அவர்கள் வந்து அதை சமாதானப்படுத்தி போட்டு Sachana அவங்களை கொண்டு போய் அவர் அட்வைஸ் பண்றாரு. ஸோ நீ வந்து ஃபர்ஸ்ட் இப்படி அழாத, அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் நிதானமா இதுன்னு அவர் அந்த பாருங்க, முத்துன்ற பொக்கிசத்துக்கும் இதுகளுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை. அவர் கோபுரமா இருக்கிறாரு, இது சாக்கடைகள் மாதிரி பண்ணி கொண்டிருக்காங்க. இந்த சௌந்தர்யாவோட செயலெல்லாம் அப்படித்தான் இருக்கு, கேவலமா இருக்கு. தமிழ் பிக் பாஸ்ல இந்த மாதிரி போல ஒரு கேவலமான போட்டியாளர் நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை. அந்த அளவுக்கு கேவலத்தின் உச்சமா இருக்காங்க இந்த சௌந்தர்யா. இந்த சௌந்தர்யாவைத்தான் இந்த பெரிய பெரிய யூடியூபர்ஸ் இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய இருக்கிறதுகள் வந்து கொண்டாடிச்சு, காசை வாங்கி போட்டு பேசி கொண்டு இருந்துச்சு. அதுல ஒருத்தன் இருக்கான், வணக்கம் மக்களேன்னு. அவன் சோத்தை தின்றானா இல்லை என்னத்தை தின்றானா எனக்கு தெரியல. 1,14,000 18,000 இருக்கிறவன் காசை கொடுத்தா என்ன ஒன்று மட்டும் செய்வான் அவன். ஸோ அப்போ முத்து வந்து சாச்சனாவை காப்பாத்திட்டாரு. இல்லை அடிக்க விட்டுருக்கணும் மக்களே. அப்பயாவது பிக் பாஸ் என்ன பண்றாருன்னு பார்த்துருக்கலாம். ரெட் கார்டை கொடுத்து அனுப்பியிருப்பாரா இல்லை இது என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு. ஸோ இது ஒரு சம்பவம். இதுக்கப்புறம் தான் அந்த ஓட்டிங் நடக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் அங்க இருக்கிறவங்க ஓரஸ் பர்ஃபார்மர் இந்த டெவில்ல இருக்க தகுதி இல்லை அப்படின்னு ஃபர்ஸ்ட் இந்த சௌந்தர்யா, ரெண்டாவது ஜாக்லின், மூணாவது அருண் வருது. அப்ப முத்து அவர்கள் வந்து அழகா போயிட்டா சொல்றாரு இந்த அருணோட பேரை. அவனுக்கு கோபம் வந்துட்டு என்னோட பேரை சொல்வியான்னு. மக்களை இவனை சூர்யான்றாங்க மக்களே. அருணை சூர்யா ரசிகர்கள் தயவு செய்து கோவிச்சுக்காதீங்க. இவனுக்கு வந்து சூர்யான்னு நினைப்பான். வெளியில வந்தோட ஃப்ரெண்டு ஹீரோட ஃப்ரெண்டு ரோல் கூட கிடைக்குமான்னு தெரியல. அந்த பாரதி கண்ணம்மா சீரியல் ஓடுனது ரோஷினி ஹரி, அவங்க ரோஷினி மேமுக்காக, இதுக்காக இல்லை. நினைப்பு பொழப்ப கெடுக்குதுன்னுவாங்கல்ல, அப்படிதான் இது வந்து அப்ப சண்டை பிடிக்குது. இது அருணுக்கு வந்து மஞ்சரி நல்லா பண்ணலையா, என்னடா பண்ணலன்னா அது டெவிலுக்கான இது பண்ணலையா, எங்களுக்கு பைத்தியம் பிடிக்குது இவன் சொல்றதை பார்க்கக்குள்ள. அன்னைக்கு என்னடானா சிவகுமாருக்கு வாக்க கொடுத்து போட்டு சிவகுமார் முதுகுல குத்துறான். அதுக்கு ஜாக்லின் வந்து நீங்க ஹீரோன்றது இவன் அழுகுறான். என்னடா பைத்தியக்கார, எப்படா தப்பி வந்தீங்க அப்படின்ற மாதிரி கிடக்கு. அதுக்கப்புறம் முத்து கிட்ட வந்து சண்டைக்கு போகிறான். இப்போ முத்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார், கொடுத்த ரோலை பண்ணாமல் இருந்தது இதுங்க தான் அப்படின்ற மாதிரி. கடைசியில் வந்து சௌந்தர்யா தான் ஜெயிலுக்கு போகணுமென்னு இருந்துச்சு. அப்போ அந்த ராமா இது கோமாளி இது ஜாக்லின் வருது. அது வந்து இல்லை இல்லை நான் தான் ஒன்றும் பண்ணலை, நான் தான் போகணும்னு இது நினைக்குது. வெளியில் மக்கள் இதுக்கு அழுவாங்க அப்படின்னு. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நைட்டு அந்த ஜெயிலுக்குள்ளே இருந்து கொண்டு அழும், தலையை சுத்துதுன்னு நடிக்கும், அப்படி படுத்திருக்கும். நாங்கள் அழமாட்டோம், சிரிப்போம். ஜாக்லின் இந்த ஷோவை கெடுக்கிற 3 பேர் 4 பேரை நான் சொல்வேன். அதில் மூணு வழியில் போனால் நல்லா இருக்கும். 1 சௌந்தர்யா, 2 ஜாக்லின், 3வது இந்த அருண், 4 அன்ஷிதா. சரிங்களா? அதில் மக்கள் செல்வன் இந்த 2 சௌந்தர்யாவையும் ஜாக்லினையும் வச்சு செய் செய்யன்னு செஞ்சு ஜெலோ காட்டை கொடுத்தாருனாலே எல்லாம் வந்து வாயை வந்து அடக்கும். சரிங்களா? இது எப்படியே விட்டா கண்டிப்பாக இந்த ஷோ மீது அவ்வளோ நெகட்டிவிட்டி தான் வரும். ஆனால் மக்கள் செல்வன் பண்ணது அவர் தெரிஞ்சு பண்ணாரா இல்லை தெரியாமல் பண்ணாரான்னு எனக்கு தெரியலை. ஒரே ஒரு நல்ல விடயம் என்னன்னா, இதுகளை கண்டுக்காம விட்டபடியாத்தான் இந்த போலி சௌந்தர்யாவோட கேடுகட்ட குணம் இப்படி வந்து எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. இந்த ஜாக்லினோட போலித்தனம் இப்படி எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. இந்த அருண் என்ற கோமாளியோட கோமாளித்தனம் இப்படி வந்திருக்கு. ஆனா மக்கள் செல்வன் ஆரம்பத்தில் இதை அடக்கி இருந்தா இதுகளெல்லாம் நல்லவங்க மாதிரி நடிச்சு ஏமாத்திருக்கும். காசு வாங்கி போட்டு ரிவ்யூவர்ஸும் அதைத்தான் பண்ணியிருப்பாங்க. அந்த விதத்தில் எனக்கு தெரிஞ்சு மக்கள் செல்வன் எல்லாம் பிளான் பண்ணித்தான் தரமா பண்றாருன்றது என்னுடைய பார்வை. இந்த வீக்கெண்ட் தெரியும். சரிங்களா மக்களை? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி.